வீடு.
அப்ப உங்கள் அன்பு மகள் ஆசை மகள் உதய ஜோதியை வாழ்த்துதல். அப்ப
நீ சீக்கிரமாய் ஓடி விடுவாய்.
ஏண்டா நல்ல வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
வாழ்த்துங்க. வராதுங்க. எங்க வாயில போடல. ஏய், வாயில வரல.
ஜோதி,
சொல்லுங்கப்ப.
ஜோதி,
உன் மனப்பால் இருக்க வேண்டும், மனமார வாழ்த்துகிறேன்.
இப்படி வாழ்த்துங்க.
அப்ப
எப்படி இப்படியா இதுல வாழ்த்தாங்க?
ஏங்க ஏண்டா ஏய் என்னடா இங்க சைகை?
ஏண்டா ஏதுங்க?
அப்பா இங்க பாருங்கப்ப, நான் எதுக்கு விரைந்தோடி வந்திருக்கேன் தெரியுமா?
என்னம்மா எதையோ சொல்ல மாதிரி தெரியுது,
நான் சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுதே என்னுடைய அண்ணன் அயல்நாடு சென்றேன் அல்லவா?
தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா ஆமா.
என்னுடைய அண்ணன் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது அப்ப.
என்னம்மா சொல்ற?
ஆமா அப்ப, ஆமா அப்பா இங்க பாருங்கப்ப, என்னோட அண்ணனோட வருகை எப்படி தெரியுமா இருக்கணும்?
உண்மையாகவா? ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறமா. என்னம்மா
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்க வேண்டும்?
வீதி எங்கும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும்.
ஆமா ஆமா
வீதி எங்கும் மாவிலை தோரணங்களால் அவதரிக்க வேண்டும்.
ஆமா.
ஏய், செவி கொடுத்து கேளு.
அப்ப இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஆ,
வரவேற்க வேண்டும். ஆமா ஆமா.
ஆமா, முத்திரை காட்டுறீங்களா இல்லனா?
ஏ என்னம்மா?
அப்ப நான் போயிட்டு அரண்மனையில் இருக்கிற வேலையெல்லாம் பாக்குறேன், நீங்க முத்திரையை காட்டிட்டு வாங்க.
ஏ சுறுசுறுப்பா செய்ய பார்க்கலாம்.
நானும் நானும் வரேங்க.
எல்லோரும் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதனுக்கு இதுவெல்லாம் வாடி.
வாடிக்கை.
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் அதற்கு.
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் அதற்கு. சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் எதுக்கு? மக்களை
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்பது சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவராவா,
பல வழி நடந்தார்.
தாழ்ந்தவராவா? மக்களை மறந்த தலைவனை
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் எதற்கு? மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
கோழிய பாரு காளைய குருவிய பாரு சோம்பலை பழிக்கோ.
கோழியை பாரு காலையில் விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை பழிக்கும்,
கோழிய பாரு காளைய விழிக்கும், குருவிய பாரு சோம்பலை பழிக்கோ. காக்கைய பாரு கூடி பிழைக்கோ,
காக்கைய பாரு கூடி பிழைக்கும்.
காக்கைய பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு இந்த நாடே சிரிக்கோ. மக்களை
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் எதற்கு? மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
தனக்கு கொள்கை அதற்கு ஒரு தலைவே,
தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவன்,
தனக்கு ஒரு கொள்கை அதற்கு ஒரு தலைவே, தனக்கு ஒரு பாதை அதற்கு ஒரு பயனோ.
பயணம்.
உழைத்திட வேண்டும் உணர்ந்திடு தம்பி, நீங்கள் உழைத்திட வேண்டும் நம் கைகளை நம்பி.
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் ஒதுக்கு. மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
தமிழ்நாட்டு துறைகளை வணக்கம். தானிய மணிகள் தெரிந்து விளைவு தமிழ்நாடு. அவ்வை, கம்பர், பாரதி போன்ற புலவர்கள் உதித்த தமிழ்நாடு. வற்றாத ஜீவ நதிகள் பாய்ந்து ஓடுவது தமிழ்நாடு. வெள்ளையனை எதிர்த்து மரக்கல ஓட்டிய வாவு திருமண பிள்ளை தோணி நம் நாடு. இப்பெரும் நாட்டில் அனந்தபுரி நாட்டில் ஏழை குடும்பத்தில் பிறந்து கலைச்செல்வன் கலைச்செல்வன் என்று பெயர் பெற்று சீரில் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரே தங்கை. என் தங்கையின் பெயரோ கலைச்செல்வி. என் தங்கை சிறு வயதாகி இருக்கும் பொழுது என் தாய் தந்தை இருவருமே காலமாகி விட்டார்கள். அந்நாள் முதல் இந்நாள் வரை என் தங்கையை நான் தான் கண்ணு கருத்துமாக காப்பாற்றி வருகிறேன். அந்த துணை தங்கையை சந்திப்பது வழக்கம். எப்படி ஆடி பாடி கொண்டு போனால் நேரம் போவதே தெரியாது. வாழ்வே என் நாடக மேடை வாழ்த்து பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே சத்தியோ.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்ந்து பார்க்கலாம் கலைமகள் மேடை. லட்சியம் இதுவே லட்சியம்.
வாழ்வே என் நாடக மேடை வாழ்த்து பாடுவேன் கலைமகள் மேடை லட்சியம் இதுவே சத்தியோ. பத்து திங்கள் கைவிரிவிருக்கே பெத்தவ மனமே ஆலயம் இருக்கே.
பத்து திங்கள் கைவிட இருக்க பெற்ற மனமே ஆலயம் இருக்கே.
பத்து திங்கள் கைவிரிவிருக்கே பெத்தவ மனமே ஆலயம் இருக்கே. எத்தனையோ இன்னல்களை பார்த்து விட்டே போடா போல.
லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது.
விண்ணும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது.
விண்ணும் மண்ணும் இருக்கிற வரைக்கும் நாடகம் அழியாது. நம் பாரத தாய்கள் கைகளில் ஏது கோரிக்கை அஞ்சாதி. ஆணவ கொண்ட மனிதன் வாழ்வு அனுதினமாகாது. நம் அன்னையை தவிர வேறொரு தெய்வம் உலகில் கிடையாது.
லட்சியம் இதுவே லட்சியம், லட்சியம் இதுவே லட்சியம்.
இப்படி ஆடி பாடி கொண்டு நேரம் போவதே தெரியாது. தங்கையை சந்திக்க வேண்டும். தங்கா.
ஏரி நன்னாங்க ஏரி தண்டா மாமா, இழந்த பாழே தண்டா. ஏரி நல்லா கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறி கட்டுமா, பழத்தை நல்லா பறி.
ஏரி நன்னாங்கி ஏரி தண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தண்டா. ஏரி நல்லா ஊழுக்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏரி நன்னாங்க ஏரி தண்டா மாமா, இழந்த பாழே தொப்பு தண்டா.
ஏரி நல்லா ஊழுக்கட்டுமா மாமா,
பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
அந்த பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
என்ன பேசி ஒரு வருஷம் மாமா, என்ன பேசி தலைமுழுகி தூங்கிலேயே குயிலகி மாமா, பிரியமானே கூடலையே.
உன்னை பிரியமான கூடலையே, ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம் மாமா, என்ன தேடி தலைமுழுகி தூங்கலையே கூடலையே மாமா, பிரியமான கூடலையே, உன்னை பிரியமான கூடலையே.